ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி, முதல் திருமொழி. இது 9வது பாசுரம். தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் கூடி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்து உருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத்தரவணையின் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானைக் கண்டு துள்ளி பூதலத்தில் என்று கொலோ புரளு நாளே. தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் கூடி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்து உருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானைக் கண்டு துள்ளி பூதலத்தில் எண்ணுகொலோ புரளு நாளே. தூராத மனக்காதல், ஆசையினால் திருப்தி பரல அவளுக்கு. அவள் பெருமாளை பார்க்குறா, எல்லாம் ஆறுது, இருந்தாலும் ஒரு நாளும் திருப்தி பெறாத ஆசை கொண்ட மனத்தவர்கள் இந்த பெருமாளுடைய பக்தர்கள். அவர்கள் தங்கள் குழாம் கூடி, அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து திருப்புகழ்கள் பலவும் பாடி பெருமானை பற்றி என்னென்னலாம் நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமோ சொல்லி அவனுடைய லீலைகளை பகிர்ந்து கொண்டு அவனுடைய கல்யாண குணங்களை பாடி ஆறாத மனக்களிப்போடு அவளுக்கு ஆனந்தம்தான் இருந்தாலும் இதை விட இன்னும் உயர்வான ஆனந்தம் இருக்கும் போல் இருக்கோ அப்படிங்கிறதுனால ஒரு ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர். இது அழுத கண்ணீர் இல்லை, ஆனந்த கண்ணீர்னு வச்சுக்கலாம். இல்லை இன்னும் களிப்பு எய்த முடியவில்லையேன்னு அழுத கண்ணீராக கூட இருக்கலாம். ஆனால் கண்ணீர் வருது அவாகிட்டேருந்து. மழை சோர மழை போல் அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். நினைந்து உருகி ஏத்தி இவ்வாறாக பெருமானை பலவிதமாக நினைந்து உள்ளம் கரைந்து அவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். சாதாரண அர்த்தம், பெருமான் மேல் விட பக்தி கொள்ள வைஷ்ணவர்கள் தினமும் அவனுடைய திருநாமங்களை நாம சங்கீர்த்தனங்களாக பாடி மகிழ்கிறார்கள், ஆனந்த கண்ணீர் சொரிகிறார்கள். அது மழை மாதிரி ஜலம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதுலையும் கற்பனை பண்ணிக்கணும். ஆயிடுதா? நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும். நாளும் ஸ்ரீரங்கத்தில் எப்பொழுதுமே ஒரு முழவு ஓசை, ஏதோ வாத்தியம் பிரமாதமாக சத்தம் கேட்டுட்டே இருக்கும். சீரார்ந்த, அதுவும் சாதாரண வாத்தியம் இல்லை, சீரார்ந்த புகழ்மிக்க இனிமையான ஒரு என்ன ஒரு ஒரு குவாலிட்டி உள்ள தனித்தன்மை உடைய அந்த முழவு ஓசை கேட்டுகிட்டே இருக்கும். அது எப்படி இருக்குன்னா பறவை காட்டும். அந்த ஓசை வந்து என்ன இருக்குது, ஓ பக்கத்தில் கடல் இருக்கோ, அதான் பறவைனா கடல், பறவை என்ன கடலை காட்டுகிறதாம் இந்த முழவு சத்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் அப்படிப்பட்ட திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும். அர்த்தம் தெரியும் நமக்கு. போராழி அம்மானை, யுத்தம் செய்வதற்கு எப்பொழுதும் தயார் நிலையில் உள்ள சக்கரத்தை ஏந்தின பெருமானை போராழி அம்மானை கண்டு துள்ளி, பெருமாளை பார்த்தோன்னே துள்ளி குதிக்கணுமா, கண்டு துள்ளி பூதலத்தில் என்று கொலோ புரளு நாளே, பூதலத்தில் புரளும் நாள் என்று கொலோ. தரையில் உருளணும், அங்கே பிரஷ்னம் பண்ணணும்ல, அப்படி கீழே விழுந்து அப்படி சந்தோஷப்படணும். பூதலத்தில் என் பூதலத்தில் புரளும் நாள், புரளுகின்ற நாள் என்றோ அப்படின்னு முடிக்கிற இந்த பாசுரம். படிக்கலாம் பாசுரம். தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் கூடி திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆராத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்து உருகி ஏத்தி நாளும் சீரார்ந்த முழவோசை பறவை காட்டும் திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் போராழி அம்மானை கண்டு துள்ளி பூதலத்தில் என்று கொலோ புரளு நாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.